இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அரிமளம் அருகே தாஞ்சூர் கிராமத்தைச் சேர்ந்த மடத்துப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ மடத்தூரணியருக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே தாஞ்சூர் கிராமத்தைச் சேர்ந்த மடத்துப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ மடத்தூராணியார் ஸ்ரீ மகா கணபதி வெந்திவேல் முருகன் ஸ்ரீ இடும்பன் ஸ்ரீ நாககன்னி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கோயில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்பட பல்வேறு ஹோமங்கள், விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 5 கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று 6ஆம் கால பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேலதாளத்துடன் சென்றனர். பின்னர் கோயில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட்டு புனித நீரை கோபுர கலசத்திற்கு ஊற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் செய்து வைத்தனர். சுவாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்திலிருந்து செய்தியாளர் பழனியபாரதி.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.